கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுது. பிரியமானவர்களே, வாழ்க்கையில் மிகவும் கடினமான சூழ்நிலை என்று சொல்லப்படும் பொழுது அது நம்முடைய வறுமையோ நம்முடைய வியாதியோ அல்லது சமுதாயத்திலேயோ ஊழியத்திலேயோ ஏதோ ஒரு இடத்திலேயோ நாங்கள் நிராகரிக்கப்படுவதோ அல்ல. நாங்கள் சந்திக்கப்படக்கூடிய மிகவும் ஒரு கொடுமையான நிகழ்வு என்னவென்றால் தேவனிடத்திலே இருந்து நாங்கள் நிரந்தரமாக பிரிவது. அதாவது பாவம் ஒரு கொடூரமான அரக்கன். Praise the Lord. அது மனிதனை கட்டி அவனை ஏமாற்றத்திலே தள்ளி அவனுடைய கண்களை மூடி அவனை அழிவின் பாதைக்கு நேராய் அழித்து அழைத்து செல்லுகிறதாய் இருக்கு. நம்முடைய கிருபையுள்ள தேவன், நம்முடைய கிருபையுள்ள தகப்பன் ஒவ்வொரு ஆத்துமாவும் ரட்சிக்கப்படணும் என்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்போட கிறிஸ்துவில் நமக்கு நித்திய ஜீவனை அனுபவி அவர் வாய்ப்பை இன்று ஏற்படுத்தி கொடு. அந்த அன்பின் அடையாளம் தான் சிலுவை. வசனம் சொல்லுகிறது, நாம் இன்றும் பாவிகளாய் இருக்கையிலே கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே மரித்தார் என்று. இவ்வண்ணமாய் தேவன் தம்முடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தினார் என்று ரோமர் ஐந்து எட்டிலே நாங்கள் வாசிக்கிறோம். நம்முடைய ரட்சிப்புக்காக வேண்டிய அனைத்தையும் ஏற்கனவே இயேசு சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். விலை கிரயம் செலுத்தப்பட்டாயிற்று. வாசல் என்று திறந்திருக்கிறது. பிரியமான அழைப்பு நம்மை நோக்கி வந்து கொண்டு. Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த அழைப்பை நாங்கள் விட்டு விடுவோமானால் இனி ஒரு அழைப்புக்கு வாய்ப்பே இல்லை. யோவான் மூன்று பதினாறு சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுகிறதுக்காகவே அவரை அனுப்பினார் என்று. Praise the Lord. பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு இன்று உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். இயேசு நம்மை நேசிக்கிறார். நாங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவ சித்தமாயிருக்கிறது. தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை நேசிக்கிறார். God bless you.